சென்னையில் நடைபெற்ற விசிக விருதுகள் வழங்கும் விழாவில் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அம்பேத்கர் சுடர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. விருது பெற்ற பிறகு ஏற்புரை வழங்கிய நடிகர் பிரகாஷ்ராஜ், சமூகத்துக்கும் நாட்டுக்கும் காயம் ஏற்பட்டால் பேசாமல் இருக்க முடியாது என்றும், எப்போதும் மக்களின் குரலாக இருந்து செயலாற்றுவேன் என்றும் பேசினார்.
இந்த பாருங்க, உடம்புக்கு ஒரு காயமானால் நாங்க சும்மா இருந்தாலும் அந்த வலி குறைஞ்சிரும், காணாம போயிடும். ஆனா ஒரு சமுதாயத்துக்கு, ஒரு நாட்டுக்கு காயமானால் நாம் பேசாம இருந்தா அதிகமாகும். நான் ஒரு கலைஞன் தான், ஆனா என்னோட திறமையால நான் கலைஞன் ஆகவில்லை. என்னை விட திறமைசாலிகள் அதிகமா இருக்காங்க. அன்னைக்கு இன்னைக்கு ஒரு மேடையில நான் நிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய திறமை மட்டும் இல்லை, அது மக்களோட அன்பு, மக்களோட நம்பிக்கை. ஆக ஒரு மேடையேற்றிய மக்களுக்கு, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும்போது ஒரு கலைஞன் கோழையாயிட்டா ஒரு சமுதாயம் கோழையாயிடும். நான் செஞ்சிட்டு இருக்கிறது பெரிய வேலை இல்லை, அது என்னுடைய கடமை, அது என்னுடைய மனசாட்சி. ஏனென்றால் வாழ்க்கையை ஒரு கலைஞனா எனக்கு புரியுது. அந்த புரிதல் எனக்கு என்னோட திறமையில வந்ததில்லை. லங்கேஷ் போன்ற, மார்க்ஸ் போன்ற, அம்பேத்கர் போன்ற, காந்தி போன்ற, பாரதி போன்ற, இப்படி பலர்களோட சிந்தனையை படித்து அதை உள்வாங்கி அதனாலதான் வந்தது எனக்கு இந்த புரிதல்.
தொடர்ந்து பேசிய அவர், modi தன்னை கடவுளின் குழந்தையாக அறிவித்துக் கொண்டதால் அவரை விமர்சிக்க கூடாது என்றும் கேள்வி எழுப்பினார்.
பத்து வருஷத்துக்குல இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒன்பது வருஷத்துல இருந்து தான் இந்த மன்னரை நான் எதிர்த்துட்டு இருக்கேன். இப்பெல்லாம் மன்னர்ன்னு சொல்ல முடியாதுப்பா, மன்னிக்கணும். அவர் தான் தெய்வ குழந்தை ஆயிட்டாரு. அவரை இனிமே நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அவர்தான் நாட்டுக்கு அவரால் ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அவரை திட்ட முடியாது, மனுஷனாயா நீ என்ன முடியாது. ஏனென்றால் தெய்வம் சோதிக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். சரி, அவன் எப்படியும் போவான், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
நடிகர் பிரகாஷ்ராஜை தொடர்ந்து பேசிய தோழர் முத்தரசன், தோழர் அருள்மொழி உள்ளிட்ட விருதாளர்கள் சமூக நீதியை காக்க வேண்டும் என்றால் சனாதனத்தை வீழ்த்த வேண்டும் என்றும் பேசினர்.
பாசிசத்தை நிராகரிக்கிறோம், பாசிசத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று இந்த மேடையில் இருக்கிற தலைவர்கள் திருமா உட்பட எல்லோரும் சேர்ந்து திரும்ப திரும்ப கூறுவது பாசிசத்தில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும்.
இல்லை என்றால் கொலை செய்வார்கள். அதைத்தான் ஜெர்மனியிலே ஹிட்லர் செய்தான். அந்த ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டு செத்து போனான் என்பது வரலாறு. இது எல்லோருக்கும் தெரியும். ஹிட்லர் சாகவில்லை, இந்தியாவில் இருக்கிற modi தான் ஹிட்லர். அமித்ஷா இது போன்ற நபர்கள் தமிழ்நாட்டு தேர்தலில் ஒன்பது முறை வலம் வந்தார். பூனை உரியை சுற்றுவதைப் போல சுற்றி சுற்றி வந்தார். அது பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. நாலாம் தேதி முடிவுகள் வெளிவரும். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் Thirumavalavan, ரவிக்குமார் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது பேரும் நின்ற நமது அணியின் சார்பாக நின்ற முப்பத்தி ஒன்பது பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அதற்கு யாருக்கும் மாற்று கருத்து என்பது இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எடப்பாடி ஒரு பத்து சீட்டில் ஜெயிக்கலாம்னு சொல்லலாம், அது அவருடைய உரிமை. பாஜக நாங்கள் ஒரு பத்து சீட்டில் ஜெயிப்போம்னு சொல்லலாம், அது அவங்களுடைய பேச்சு உரிமை. அதை போய் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் உண்மை என்ன, கள நிலவரம் என்னவென்று சொன்னால் எங்கேயும் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள் என்பதுதான் உண்மை. நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்பதுதான் யதார்த்தம்.